நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க அவர் சொல் கேட்பதும் நன்றே, அவர்களோடு சேர்ந்து இருப்பதும் அவர்களோடு பயணிப்பதும் மிக மிக நன்றி. இந்த தீ வந்து திடீர்னு எரியக்கூடிய நெருப்பாயிட்டு. நெருப்பை வந்து ரெண்டு வகையாக சொல்கிறாங்க, இயற்கையான நெருப்பு, செயற்கையான நெருப்பு. இந்த நெருப்பு வந்து இயற்கையான நெருப்பு கிடையாது, செயற்கையான நெருப்பு. நெருப்பு வந்து எப்பவுமே இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே நெருப்பு இருக்கும். ஆனால் அதுக்கு ஏதாவது ஒரு தூண்டுதலை கொடுத்தாதான் அது எரியும். அதனால் இந்த நெருப்பு வந்து வேற ஒரு நெருப்பு தான் எரிய வேண்டியது. இப்போ செயற்கை நெருப்பாக நான் எரிய வேண்டிய சூழல் ஆயிட்டு. நிலத்தின் வளமதை நெல்மணி காட்டும், கடலின் வளமதை முத்தது காட்டும், காட்டின் வளமதை வேளமது காட்டும், மக்களின் வளமோ சான்றாண்மை அன்றோ. ஒரு நாட்டில் மக்கள் வளமாக இருக்காங்க அப்படின்னாச்சுன்னா நல்ல செல்வ செழிப்பாக இருக்காங்க, அதனால அவங்க வளமாக இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு கற்றறிந்த சான்றோர்கள் நிரம்பி இருக்கிறார்களோ அதைத்தான் மக்கள் வளம் என்று கூறுவார்கள். அந்த வளம் இப்பொழுது பெருகிக் கொண்டே இருக்கிறது. அந்த வளத்தை மேலும் பலப்படுத்துவதற்கு சான்றோர்கள் பலர் கூடியிருக்கிறார்கள். அந்த வகையிலே நானும் ஒரு சில கருத்துக்களை கூறுவதற்கு வாய்ப்பளித்த என் அன்பு நண்பருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நெருப்பு பஞ்சபூதங்கள் 5 இருக்கு. அதுல மனிதனுடைய அறிவியல் கண்டுபிடிப்பு, ஏற்கனவே நெருப்பு இருக்கு, இருந்தாலும் அறிவியல் கண்டுபிடிப்புல முதல் கண்டுபிடிப்பு எது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இந்த நெருப்பு தான். இந்த நெருப்பு இருக்க போய் தான் மனிதன் வந்து சுவையாக சந்தோஷமாக வாழ முடிந்தது. அதாவது இயற்கை நெருப்பு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா சூரியனை எடுத்துக்கிடலாம், நம்ம பூமியை கூட எடுத்துக்கிடலாம். ஏன்னா மைய பகுதியில் இன்னும் அந்த நெருப்பு இருக்கு, அதனால தான் பூமி வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. அதே போல நம்ம உடம்புலையும் நெருப்பு இருக்கு, அது இருக்க போய் தான் நம்ம வந்து உயிரோட இருக்கோம். வெறும் நிலமா இருந்தோம் அப்படின்னாச்சுன்னா அதை சொல்லலை, நிலத்துக்குள்ளேயே போயிட வேண்டியதுதான். ஆகாயமா இருந்தால் மேலே போயிட வேண்டியதான், காற்றா இருந்தால் அப்படியே கலந்து போயிட வேண்டியதான். ஆனால் நெருப்பு இருக்க போய் தான் நாம வந்து எப்படி இருக்கோம் அப்படின்னா உயிரோடு இருக்கோம், உணர்ச்சியோட இருக்கோம். அந்த நெருப்பை வந்து குன்றிலிட்ட விளக்காக இருக்கிறதும் குடத்திலிட்ட விளக்காக இருக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. எல்லாத்துக்கிட்டையுமே விளக்கு இருக்கு. அந்த விளக்கை அறியாமையை போக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பயன்படுத்த வேண்டும். அடுப்புல பயன்படுத்தினா சோறாக்கலாம், அதே விளக்க படிப்பதற்கு நாம் என்ன செய்யலாம்? புத்தகத்தை படிப்பதற்கும் அந்த விளக்கை வைத்திருக்கலாம். தீயோர் கையில் கிடைத்த விளக்கு அடுத்தவன் கூரையை பற்ற வைக்கிறதுக்கும் என்ன செய்யலாம்? பயன்படுத்தலாம். விளக்கு எல்லாம் ஒன்றுதான், வெளிச்சம் எல்லாம் ஒன்றுதான். அதை பயன்படுத்துவதை பொறுத்துதான் அதனுடைய மேன்மை மேலும் மேலும் உயர்கிறது. மாணவர்களாகிய நீங்களும் உங்களிடம் அருமையான அறிவு தீ இருக்கிறது. அந்த அறிவு தீயை எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே வெளிச்சம் கிடைக்கும். பூமியை நடைபாதையாக மாற்றிக்கொள்வதும், படுக்கையாக மாற்றிக்கொள்வதும், ஓடுகளமாக மாற்றிக்கொள்வதும் நம்ம கையில தான் இருக்கிறது. எல்லாரும் தான் பரீட்சை எழுதினாங்க. ஆனாலும் அதுல அதுவும் தமிழ்ல 100க்கு 100 தான் நீங்க. ஆனா ஏதோ ஒரு மரபு ரீதியா 100க்கு 100 எப்படி போட அப்படிங்கிறதுனால என்ன செஞ்சிருக்காங்க, 99 போட்டிருக்காங்க. அதனால உங்களை பாராட்டுவதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நெருப்பின்றி புகையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நெருப்பின்றி புகையாது. எத்தனையோ பூதங்கள், 5 பூதங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த பூதங்கள் நெருப்பு இல்லை என்றால் எதுவுமே பயணிக்காது, பயனும் இருக்காது. இப்போ விரல்களை எடுத்துக்கிட்டா கூட 5 விரல்களுக்கும் 5 விதமான பூதங்களை கூறுவார்கள். குட்டையா இருக்கிற இதை நீர் பூதம் என்றும், அதுக்கு அடுத்து நிலம் என்றும், உயரமா இருக்கிறது ஆகாயம் என்றும், காற்று என்றும், ஆள்காட்டி விரல், கட்டை விரலை நெருப்பு என்றும் சொல்வார்கள். இந்த 5 விரல்களை வைத்து நாம் உடலிலே இருக்கக்கூடிய நோய்களை கூட நாம் என்ன செய்ய மாற்றிக்கொள்ளலாம். நோயே வராமல் தடுத்து கொள்ளலாம். நம்மளுடைய அறிவாற்றலை பெருக்கிக் கொள்ளலாம். முத்திரைகள் நிறைய இருக்கு. அந்த எத்தனையோ முத்திரைகள் இருக்கிறது. ஆனால் நெருப்பின்றி புகையாது என்பதை போல எல்லாத்துக்குமே இந்த கட்டை விரல் தான் தேவைப்படுகிறது, நெருப்பு விரல். அதனால் பூதங்களில் பெரிய பூதமான அந்த ஆகாய பூதமாக கூட இருக்கலாம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய நெருப்பு எப்படி பயனுள்ளதாக மற்றவற்றிற்கும் வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறதோ அதை போல என் அருமை குழந்தைகளே, நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருங்கள், நீங்களும் வாழுங்கள், மற்றவர்களையும் வாழ வையுங்கள் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.